AI agent ஆரன்கொங் நுண்ணறிவு முகவர் என்றால் என்ன? AI agent என்பது ஒரு சுய சாதனையான கணினி அல்லது மென்பொருள் செயல்பாடு ஆகும். இது ஒரு குறிப்பிட்ட சூழலிலிருந்து தகவல்களை பெறுவதற்கும் அவற்றை புரிந்து கொண்டு செயல்படுவதற்கும் உருவாக்கப்பட்டுள்ளது. AI agent எப்படி வேலை செய்கிறது? 1. சூழலின் தகவல்களை பெறுதல். இது சென்சார்களை, சென்சர்ஸ் அல்லது தரவு தொகுப்புகளை பயன்படுத்தி சுற்றுப்புறத்திலிருந்து தகவல்களை பெறும். 2. தகவலை பரிசீலித்தல். தரவை மதிப்பீடு செய்து அதன் அடிப்படையில் முடிவுகளை எடுக்கும். 3. முடிவுகளை செயல்படுத்தல். இயக்கிகள், அக்சுவேட்டர்ஸ் மூலம் வேலை செய்யவும் அல்லது எளிமையான செயல்களை நிகழ்த்தவும் முடியும். 4. மறுகற்றல். இது கற்றல் முறைமைகளை பயன்படுத்தி முன்னேற்றமாகவும் சுய செயல்பாடாகவும் மாறும். இது எந்த தளங்களில் வேலை செய்கிறது? தளங்கள்: மொபைல் செயலிகள், மொபைல் ஆப்ஸ், வலைத்தளங்கள், வெப் அப்ளிகேஷன்ஸ், ரோபோட்டிக்ஸ், ரோபாட்டிக்ஸ், கணினி விளையாட்டுகள், கேமிங், சாஃப்ட்வேர் மேனேஜ்மெண்ட், பிளாட்ஃபார்ம்கள். மென்பொருள் வடிவமைப்பிற்கு பைத்தன், ஜாவா மற்றும் C++ போன்ற மொழிகள் பயன்படுத்தப்படும். AI வடிவமைப்பிற்கு டென்சர் ஃப்ளோ, பைடார்ச், கெராஸ் போன்ற லைப்ரரிஸ் பயன்படுத்தப்படும். எப்படி உருவாக்குவது? 1. தகுதியான தரவுகளை சேகரிக்கவும். தரவுகள் மேம்பட்டவை மற்றும் சரியானவை இருக்க வேண்டும். 2. கற்றல் முறைமைகளை தேர்வு செய்யவும். சுய கற்றல், சூப்பர்வைஸ்ட் லேர்னிங், தன்னிச்சையான கற்றல், அன்சூப்பர்வைஸ்ட் லேர்னிங், மெய்நிகர் கற்றல், ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் லேர்னிங். 1. குறியீடு எழுதுதல். பைத்தான் போன்ற மொழிகளில் குறியீடு எழுதவும். 4. அடிக்கோடிகளை பயிற்சி கொடுக்கவும். தரவுகளை அடிப்படையாக வைத்து AI ஏஜென்ட்டை பயிற்சி கொடுக்கவும். 5. சோதனை மற்றும் மேம்படுத்தல். சிறப்பாக செயல்படும் வரை சோதனை செய்யவும். AI ஏஜென்ட்டின் நன்மைகள்: 1. வேகமாக முடிவுகளை எடுக்க உதவும். 2. தரவுகள் மூலம் முன்னறிவிப்பு செய்ய உதவும். 3. மனித வேலை சுமையை குறைக்கும். 4. தன்னிச்சையாக கற்றல் மற்றும் மேம்பாடு. AI ஏஜென்ட்டின் குறைபாடுகள்: 1. முடிவுகள் எடுப்பதில் சுயநிறைவின்மை, பயாஸ். 2. உருவாக்கம் மற்றும் பராமரிப்பு செலவு அதிகம். 3. சூழலின் அடிப்படையில் மட்டுப்பாடுகள். 4. மனிதனின் சிந்தனைக்கு மாற்றாக முடியாது. துறைகள் மற்றும் பயன்பாடுகள்: 1. மருத்துவம், நோய்களை கண்டறிதல். 2. வணிகம், பங்குச் சந்தை அறிக்கைகள். மீயன். கல்வி, தனிப்பயன் கற்றல் வழிகாட்டி. 4. அறிவியல், வானிலை கணிப்பு மற்றும் விண்வெளி ஆராய்ச்சி. இந்த துறைகளில் AI agent முக்கிய பங்கு வகிக்கிறது.